சென்னை மாகாணத்தில் இருக்க பெத்தாபுரம் அப்படிங்கிற சின்ன கிராமத்தில் பிறந்தவங்க அஞ்சனம்மாள் என்கிறது இவங்களோட இயற்பெயர். சின்ன வயசுலேருந்தே நாடக நடன கலைஞராக தன்னை வளர்த்து கொண்டவர். ஒன்பது வயசில் ஹரிச்சந்திரா அப்படிங்கிற தெலுங்கு மொழி வரலாற்று படத்தில் அறிமுகமானாங்க. சின்ன வயசுலேயே முற்போக்கு சிந்தனை, உதவும் தன்மை இவங்களுக்கு இருந்தது. தன்னோட பதினாறாவது வயதில் இரண்டாவது உலகப் போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சு நடன நிகழ்ச்சிகள் நடத்தி நிதி திரட்டி கொடுத்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கொல்லபாமா அப்படிங்கிற தெலுங்கு மொழி படம் தமிழ்லையும் டப் செய்யப்பட்டுச்சு. இயக்குனர் புல்லையா அவங்களால அஞ்சலி தேவி அப்படின்னு பெயரிடப்பட்டு திரைத்துறையில் ஒரு மகாராணியாக வலம் வந்தவர் அஞ்சலி தேவி அவர்கள். தமிழில் டி ஆர் மகாலிங்கம் அவர்களோட நாயகியாக நடித்த ஆதித்தன் கனவு திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. லவகுசா படம் மல்டி கலரில் வெளியிடப்பட்டது. இதில் என் டி ராமராவோட சீதா தேவியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் மாபெரும் வெற்றி பெற்றது. ஜனாதிபதியிடமிருந்து தங்க பதக்கமும் வாங்கி கொடுத்தது. அது மட்டும் இல்லாமல் லவகுசா பல விருதுகளை வாங்கி கொடுத்தது அஞ்சலி தேவி அவங்களுக்கு. பக்தி படங்கள் மட்டும் இல்லாமல் கிளாமராகவும் நடிச்சிருக்காங்க. முரண்பட்ட கதாபாத்திரங்களையும் நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் வயது முதிர்வு ஏற்பட்ட போது அக்கா, தங்கை, அம்மா அப்படின்னு நிறைய கேரக்டர்களில் தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அந்த காலத்தில் கருப்பு வெள்ளை நிற படங்கள் இருந்த காலகட்டத்தில் ஒரு அசைக்க முடியாத கதாநாயகியாக வலம் வந்தவர் அஞ்சலி தேவி அவர்கள். முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க. இசையமைப்பாளர் ஆதி நாராயணன் ராவ் இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு கரம் பிடிச்சு இல்லற வாழ்க்கைக்குள்ளே போனாங்க. ஆனாலும் தன்னோட நடிப்பை அவங்க விடவே இல்லை. இவங்களுக்கு இரண்டு மகன்கள். நடனம், நாடகம், சினிமா அப்படின்னு பயணித்தவர். க கணவரோடு சேர்ந்து அஞ்சலி பிக்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தாங்க. சிவாஜி கணேசன் அவர்கள் முதன் முதல்ல இவங்களோட தயாரிப்பில் தான் நடித்தார். ஆனால் பராசக்தி படம் முதல்ல வந்தது. அஞ்சலி பிக்சர்ஸ் மூலம் சொர்ணசுந்தரி, அனார்கலி, பரதேசி உட்பட இருபதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவங்க தயாரிச்சிருக்காங்க. நான்கு முறை ஃபிலிம்ஃபேர் விருதுகள் வாங்கியிருக்காங்க. இளமை காலத்திலேயே சென்னைக்கு வந்தவங்க கடைசி வரைக்கும் அங்கேயே இருந்துட்டாங்க. தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் தலைவர் பதவி வகித்த முதல் பெண்மணி அஞ்சலி தேவி அவர்கள். பக்தி படங்களாகட்டும், தெய்வீக படங்களாகட்டும், வரலாற்று படங்களாகட்டும், கவர்ச்சி படங்களாகட்டும் எல்லாத்துலேயுமே துணிவோடு நடித்தவர். நிறைய மற்றவங்களுக்கு உதவி செய்கிற குணம் அஞ்சலி அம்மா அவங்கக்கிட்ட நிறையவே இருந்தது.
ராஜகுமாரி, மகாராணி, அதே போல் இளவரசி அப்படின்னு இந்த கேரக்டர்லாம் ரொம்பவே அவங்களுக்கு பொருந்தி வரும். ஒரு புல்லாங்குழல் சாங் ஒன்று இருக்கும், அழைக்காதே என்னை அழைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு. அதில் பார்த்திங்கன்னா அந்த புல்லாங்குழலுக்கு இவங்க நடனத்துக்காக அந்த புல்லாங்குழல் இசைக்கப்பட்டதா அல்ல அந்த புல்லாங்குழலுக்காக இவங்க நடனம் ஆடினாங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய டவுட்டே இருக்கும். அந்த இசையோடையே இவங்களோட நடனம் அமைக்கப்பட்டிருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பாடல் கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும். நடனத்தில் இவங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். குரூப் டான்ஸில் கூட இவங்க தனியாக தெரிவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக நடனம் ஆடக்கூடிய திறமை இவங்களுக்கு இருந்தது. இதய பிரச்சனை காரணமாக ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜனவரி பதிமூன்றாம் தேதி சென்னையில் இருக்க தனியார் மருத்துவமனையில் காலமானாங்க. அவர்களுடைய நினைவு தினம் இன்று. நாடக கலைஞராக, நடன கலைஞராக, திரைத்துறையில் கதாநாயகியாக, தயாரிப்பாளராக அறுபது ஆண்டுக்கும் மேலாக கோலோச்சியவர், பிளாக் அண்ட் ஒயிட்டோட லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அஞ்சலி தேவி அம்மா அவர்களுடைய நினைவு தினம் இன்று. இந்த தினத்திலே அவரை நினைவு கூறுவோம் நண்பர்களே. நன்றி.